Hi friends, welcome back to Moni Spicy Kitchen. இன்றைக்கி நாம் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, 6 டிஃப்ரெண்ட்டான சம்மருக்கு ஏற்ற உடம்பை நல்லா கூலிங்காக வச்சுருக்கக்கூடிய ஸ்மூத்தி ஜூஸ் ரெசிபிஸ் தான் பார்க்க போகிறோம். ஒன்று ஒன்றும் அவ்வளோத்துக்கு டேஸ்டியாக நல்ல ஹெல்த்தியாக ஆரோக்கியமாக இருக்கும். இதில் வந்து எதுலேயுமே நம்ம ஒரு ப்ரிசர்வேட்டிவ்ஸோ இல்லை நம்ம கலரிங்கோ எதுவுமே ஆட் பண்ணலை, நேச்சுரலாக பண்ணியிருக்கோம். ஸோ குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரை எல்லாருமே இது எடுத்துக்கலாம். உடம்புக்கு ரொம்ப ரொம்ப எனர்ஜியாக இருக்கும். இதில் வந்து ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மோர் தாத்தா. இது வந்து நம்ம மோரில் ரெடி பண்ணுறதுனால ரொம்பவே டீஹைட்ரேட்டிங் அப்படின்னு கூட சொல்லலாம். ரொம்பவே உடம்புக்கு நல்லது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கொய்யா வச்சு பண்ணக்கூடிய ஒரு மாக்டெயில் ரெசிபி. இது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கும். இதுவும் உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஸோ கண்டிப்பாக இதுவும் ட்ரை பண்ணலாம். அப்புறமா நம்ம காஃபி பவுடர் வச்சு ஒரு சூப்பரான கோல்டு காஃபி, இது இன்ஸ்டண்ட்டாக எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் இருக்குது. இதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா முலாம்பழம் வச்சு ஒரு ஸ்மூத்தி. இது உடம்புக்கு ரொம்பவே நல்லது. நிறைய ஆரோக்கியமான நன்மைகள் எல்லாம் கிடைக்கும் நம்ம இந்த ஜூஸ் குடித்தோம் அப்படின்னா. அப்புறமா வாட்டர் மெலான் வச்சு ஒரு ஷர்பத் ரெசிபி. இது ரொம்ப சிம்பிளாக பண்ணலாம். கடைசியாக பார்த்தீங்கன்னா பீட்ரூட் வச்சு ரொம்பவே உடம்புக்கு ஹெல்த்தியான ஒரு ஜூஸ். இது வந்து குழந்தைங்களுக்கு முக்கியமாக ரொம்ப நல்லது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் எல்லாமே பண்ணி கொடுக்கலாம். இப்போ இதில் ஃபஸ்ட்டு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா முலாம்பழம் வச்சு ஸ்மூத்தி. இது எப்படி ரொம்ப டேஸ்டியாக பண்ணலாம் அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்த்துடலாம்.
இந்த மஸ்க் மெலனில், அதாவது முலாம்பழம், கிர்னி பழம்னு கூட சொல்லுவாங்க. இதில் வந்து விட்டமின் ஏ, சி வந்து அதிகமாக இருக்கிறனால கண்ணுக்காகட்டும், ஹேருக்காகட்டும், ஸ்கின்னுக்காகட்டும் எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப ஒரு பெனிஃபிட்டாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது ஒரு நேச்சுரலான பாடி கூலிங் ரெசிபியும் கூட. ஸோ கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே இதை ட்ரை பண்ணலாம். உடம்புக்கு நல்ல குளிர்ச்சியாக இருக்கும். இதில் எந்த ஒரு ஆர்டிஃபிஷியல் கலரோ எதுவும் சேர்க்காம நம்ம ஹெல்த்தியாக பண்ணியிருக்கோம். ஸோ கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே இதை வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ வாங்க இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு இது பண்ணுறதுக்காக ஒரே ஒரு முலாம்பழம் நம்ம வந்து எடுத்திருக்கோம். எடுத்துகிட்டு இதை இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு உள்ளே இருக்கக்கூடிய சீட்ஸ் எல்லாம் நம்ம மாற்றிட்டு இதில் இருக்கக்கூடிய அந்த ஃப்ளஷ் மட்டும்தான் நம்மளுக்கு தேவை. இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு தண்ணி லிக்விட் கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கும். நம்ம ஸ்பூனில் எடுத்தோம் அப்படின்னாலே ரொம்ப ஈஸியாக வந்துடும். இதில் வந்து ரெண்டு விதமான மஸ்க் மெலன் இருக்குது. ஒன்று வந்து ஒயிட் கலரில் இருக்கும், இன்னொன்று பார்த்திங்கன்னா இந்த மாதிரி லேசான ஒரு ஆரஞ்சு கலரில் இருக்கும். நம்மளுக்கு இது நேச்சுரலாக நம்ம அப்படியே சாப்பிட்டோம் அப்படின்னா அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்காது. நம்ம இந்த மாதிரி ஜூஸ் போட்டு குடித்தோம் அப்படின்னா தான் நல்ல ஒரு டேஸ்ட்டோடு இருக்கும். இப்போ இதை இந்த மாதிரி நம்ம இந்த ஃப்ளஷை மட்டும் எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்து மாற்றி வச்சிடலாம். இப்போது நான் இன்னொன்று மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுக்க போகிறேன். இது எதுக்காக அப்படின்னா நம்ம அந்த ஸ்மூத்தி பண்ணிவிட்டு எடை எடையாக இது வந்து இருக்கும்போது கடித்து சாப்பிட நல்லா இருக்கும். அதுக்காக இந்த மாதிரி சின்ன சைஸுக்கு நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இது ஆப்ஷனல் தான், நீங்கள் வந்து கத்தி வச்சு கூட கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம ஸ்பூன் வச்சு எடுக்கும்போது ஒரே சைஸுக்கு பார்க்க வந்து அழகாக இருக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி எடுத்திருக்கேன். இப்போ இதையும் மாற்றி வச்சுட்டு ஒரு பவுலில் சரியாக 3/4 கப் அளவுக்கு ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். இதை வந்து போட்டு இதை நல்லா வந்து நம்ம ஊற வச்சு எடுத்துக்க போகிறோம். ஜவ்வரிசி ஊறி கிடச்சிருச்சு அப்படின்னா சீக்கிரமாக வெந்து கிடைக்கும், அதுக்காக தான். இப்போ இது வந்து ஒரு 1 ஹவருக்கு நல்லா வந்து அப்படியே ஊறட்டும். இப்போது இன்னொரு பவுலில் சரியாக 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கஸ்டர்ட் பவுடர் எடுத்துக்கணும். கஸ்டர்ட் பவுடர் இல்லை அப்படின்னா இதுக்கு பதிலாக நீங்கள் கார்ன்ஃப்ளவர் மாவு கூட எடுத்துக்கலாம். இப்போ இதில் ஒரு 1/4 கப்பு போல் பால் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம தனியாக மாற்றி வச்சிடலாம். இந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணி வைக்கும்போது நம்ம பாலில் சேர்த்து கிளறும் போது நல்லா கட்டிப்படாமல் இருக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி நம்ம ஃபஸ்ட்டே மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்குது. இப்போது இந்த அளவுக்கு நல்லா கட்டியே இல்லாமல் மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சிடலாம். இப்போது இதை மாற்றி வச்சுட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு கடாய் எடுத்து அடுப்பில் வச்சுக்கோங்க. இதில் வந்து சரியாக 1/2 லிட்டர் அளவுக்கு நம்ம பால் சேர்க்கணும். இப்போ பால் சேர்த்துட்டு பால் வந்து கொஞ்சம் கொதிச்சு வர டைமில் நம்ம வந்து சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் வந்து சரியாக 3/4 கப் அளவுக்கு சுகர் ஆட் பண்ணுறேன். இது வந்து இனிப்பு கரெக்டாக இருக்கும். ஏன் அப்படின்னா நம்ம மஸ்க் மெலன் ஆல்ரெடி அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம், அதையும் இந்த பால் நம்ம சேர்ப்போம். அப்போ எக்ஸ்ட்ராவாக நம்மளுக்கு இனிப்பு தேவைப்படும். நம்ம வந்து பாலுக்கு கணக்கு பண்ணி நீங்கள் இனிப்பு சேர்த்துட்டீங்க அப்படின்னா அது சேர்க்கும்போது இனிப்பு வந்து கம்மியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு எந்த ஒரு கூலிங்கான ரெசிபி எடுத்து சாப்பிட்டாலும் இனிப்பு அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போது இந்த சுகரும் போட்டு இது நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம கரைச்சி வச்சு அந்த கஸ்டர்ட் பவுடரையும் போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆனதுக்கு அப்புறமா ஒரு 2 நிமிஷம் இந்த மாதிரி கிளறி கொடுங்க. அப்போ கட்டி எதுவும் தட்டாமல் இருக்கும். அதுக்கப்புறமா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை இமீடியட்டாக இன்னொரு பவுலை நம்ம டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு ஃப்ரீசரில் ஒரு அரை மணி நேரம் வச்சு எடுத்துடலாம். இல்லை ஃப்ரிட்ஜில் தான் வைக்கிறீங்க அப்படின்னா ஒரு 2 மணி நேரம் அப்படியே விட்டுருங்க. அது நல்லா வந்து கூலிங் ஆகணும். அதுக்கப்புறமா தான் நம்ம அரைச்ச அந்த முலாம்பழ பேஸ்ட்டை இது கூட சேர்க்கணும். இப்போ இதை வந்து அப்படியே நம்ம ஃப்ரீசரில் எடுத்து வச்சிடலாம். ஒரு அரை மணி நேரம் கழித்து வந்து நம்ம எடுக்க போகிறோம். இப்போது ஜவ்வரிசி ஊற வச்சு கிட்டத்தட்ட 1 மணி நேரம் ஆயிடுச்சு. நம்ம கை வச்சு லேசாக இந்த மாதிரி நசுக்கி பார்த்தோம் அப்படின்னாலே நல்லா சாஃப்டாக இருக்கணும். இப்போ நம்ம இதை வந்து வேக வச்சிடலாம். கொஞ்சமாக தண்ணி வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து லேசாக கொதி வந்ததுக்கு அப்புறமா நம்ம உள்ள ஜவ்வரிசி எல்லாத்தையுமே சேர்த்துட்டு இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் வந்துருச்சு அப்படின்னாலே நல்லா வந்து வெந்துடும். நீங்கள் உடனடியாக இதை வந்து நல்லா வடிகட்டி எடுத்தால் போதும். இப்போ பாருங்க, ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சு. இதை வந்து ஒரு வடிகட்டியில் வடிச்சிட்டு கொஞ்சமாக கூலிங் வாட்டர் சேர்த்து வச்சிங்க அப்படின்னா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும். இப்போ நான் அதை மாற்றி வச்சுட்டேன். நம்ம ஃப்ரிட்ஜிலேருந்து அரை மணி நேரம் ஆயிடுச்சு பாருங்க, நம்ம வெளியே எடுத்துட்டோம். இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்ல அந்த முலாம்பழம், அதை அப்படியே அந்த பேஸ்ட் எல்லாத்தையுமே இதுக்குள்ளே சேர்த்துருங்க.
சேர்த்துட்டு இது கூட கொஞ்சமாக நான் வந்து பாதாம் பிசின் சேர்த்துருக்கேன். இது வந்து நைட்டே ஊற வச்சு வச்சுருந்தேன். பாதாம் பிசின் நீங்கள் ஊற வைக்கிறீங்க அப்படின்னா நைட்டே ஊற வச்சுருங்க. அப்போ தான் இது நல்லா வந்து ஊறி கிடைக்கும். இந்த பாதாம் பிசினில் அதிகமான சத்துக்கள் இருக்குது. உடம்பு மஸ்ட்டு வந்து கூலிங்காக வைக்கிறதுக்காக. ஸோ கண்டிப்பாக இதை வந்து நம்ம சேர்க்கறதுனால இன்னும் நல்லா பெனிஃபிட்டாக இருக்கும். இப்போ இதையும் சேர்த்து நல்லா வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு கடைசியாக நம்ம வந்து ஜவ்வரிசி வேக வச்சு வச்சுருந்தோம்ல, அது எல்லாத்தையுமே இதுக்குள்ளே சேர்த்துடலாம். இந்த மாதிரி ஜவ்வரிசி ஆப்ஷனல் தான், உங்களுக்கு பிடிக்கும்னா மட்டும் நீங்கள் இதை சேர்த்தா போதும். ஜவ்வரிசி சேர்க்காமலே ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். இப்போ கடைசியாக நம்ம ஆல்ரெடி கட் பண்ணி வச்சுருந்தோம்ல அந்த கிர்னி பழம், அதையும் இதுக்குள்ளே போட்டுடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக பவுலில் இருந்தனால நான் கொஞ்சத்தை இன்னொரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். இப்போது நம்ம கொஞ்சம் மட்டும் போட்டு இந்த மாதிரி கூலிங்காக உடனேவே சர்வ் பண்ணிடலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதே சமயம் நல்ல எனர்ஜியாகவும் இருக்கும். குழந்தைங்கெல்லாம் நல்ல வெயிலில் விளையாண்டுட்டு வராங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் எனர்ஜியாக செஞ்சு கொடுக்கலாம். உடம்புக்கும் நல்ல ஹெல்த்தியாக இருக்கும், நல்லா விரும்பி கொடுப்பாங்க. இன்றைக்கி நாம் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, ரொம்ப ரொம்ப உடம்புக்கு ஆரோக்கியமாக பீட்ரூட் வச்சு ஒரு ஈஸியான சர்பத், சம்மருக்கு ஏற்ற மாதிரி நல்ல கூலிங்காக சூப்பராக பண்ணலாம். இது வந்து பண்ணுறது ரொம்ப சுலபம் தான். குயிக்காக ஒரு 10 மினிட்ஸ்லாம் நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். டேஸ்ட் வைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ வாங்க இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்த்துடலாம். இந்த பீட்ரூட்டில் பார்த்தீங்க அப்படின்னா அதிகமான சத்துக்கள் இருக்குது. குழந்தைங்க நார்மலாக கொடுத்தா கண்டிப்பாக வாங்கிக்கிட மாட்டாங்க. இந்த மாதிரி நீங்கள் சிம்பிளாக பண்ணி கொடுக்கலாம், ரொம்ப டேஸ்டியாக சாப்பிடுவாங்க. இதுக்காக ஃபஸ்ட்டு நைட்டே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கொஞ்சமாக பாதாம் பிசின் எடுத்து ஒரு பவுலில் போட்டுட்டு இதில் கொஞ்சமாக சுடு தண்ணி விட்டுருங்க. அப்போ ரொம்ப நேரம் ஊற வேண்டிய அவசியம் ஏற்படாது. இதுவே நீங்கள் ரொம்ப நேரம் ஊறினாலும் பிரச்சனை இல்லை அப்படின்னா நீங்கள் நைட்டே போட்டு ஊற விட்டுருங்க. நம்ம இதில் சுடு தண்ணி சேர்க்கறதுனால ஒரு 3லேருந்து 5 மணி நேரத்தில் இது நல்லா ஊறி வந்துடும். இப்போ இதை மாற்றி வச்சிடலாம். இதில் ஒரே ஒரு பீட்ரூட் எடுத்திருக்கேன். இதோட தோலெல்லாம் நம்ம சீவிட்டு பகுதி அளவு பீட்ரூட் மட்டும் எடுத்துக்கலாம். ரொம்ப பீட்ரூட் நம்ம போட்டுட்டோம் அப்படின்னாலும் எடுத்து சாப்பிட அவங்க ரொம்ப விருப்பப்பட மாட்டாங்க. அதே சமயம் கொஞ்சமாக நம்ம ஒரு பகுதி அளவு மட்டும் போட்டோம் அப்படின்னா அதோட சத்துக்களோட அவங்க குடிக்கும்போது இன்ட்ரெஸ்டிங்காக குடிப்பாங்க. அதே சமயம் இது வந்து நம்ம ஃபலூடா சாப்பிடுவோம்ல சேமியா போட்டு, அந்த ஒரு டேஸ்ட்டில் தான் இருக்குமே தவிர இந்த பீட்ரூட்டோட பச்சை வாசனையும் எதுவுமே நம்மளுக்கு இந்த ஷர்பத்தில் வராது. இப்போ இதை வந்து இந்த மாதிரி நல்லா சீவி எடுத்துக்கோங்க. நம்ம நார்மலாக பீட்ரூட் சீவுவோம்ல, அதே மாதிரி இந்த மாதிரி சின்ன சின்னதாக நம்ம சீவி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா அது சாப்பிடும்போது நல்லா கருமுருன்னு இருக்கும். இந்த மாதிரி சீவி போட்டோம் அப்படின்னா சேமியா மாதிரி இருக்கும். இப்போது இதை மாற்றி வச்சுட்டு ஒரு பவுல் எடுத்து அடுப்பில் வச்சுக்கோங்க. இதில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு இதில் நம்ம இப்போ சீவி வச்சுருந்தோம்ல அந்த பீட்ரூட், அது அவ்வளோத்தையும் போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணுங்கள். இந்த நெய்யிலே பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு 2 மினிட்ஸில் நல்லா வெந்துடும். நம்ம லோ மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா இந்த மாதிரி வதக்கி வதக்கி கொடுத்துட்டோம் அப்படின்னா சீக்கிரமாகவே வெந்துடும். இப்போ பாருங்கள், ஒரு 2 மினிட்ஸில் நல்லா வெந்துருச்சு. இந்த டைமில் நம்ம இதில் 1/2 லிட்டர் அளவுக்கு பால் சேர்க்க போகிறோம். நான் வந்து வீட்டு பால் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் கடைப்பால் அப்படின்னாலும் நீங்கள் வந்து ஒரு 1/2 லிட்டர் பால் போல் எடுத்துக்கோங்க.
இப்போது நம்ம பால் சேர்த்துட்டோம். பால் சேர்த்துட்டு இதில் பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் நல்லா கொதிக்க விடணும். ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இது வந்து இந்த பால்லையும் கொஞ்சம் நல்லா வந்து வேகணும். அது வரைக்கும் நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு வேக விட்டுடலாம். இந்த டைமில் ஒரு 5 போல் ஏலக்காய் போட்டிருக்கேன், நல்லா தட்டி போட்டிருக்கேன். இதனால நம்மளுக்கு பீட்ரூட்டோட பச்சை வாசனை எதுவும் வராது. நீங்கள் வந்து தேவைப்பட்டால் இதில் வந்து எசன்ஸ் போட்டுக்கலாம், வெண்ணிலா எசன்ஸ் போடலாம். இல்லை அப்படின்னா ஏலக்காவை பவுட்ரு பண்ணி கூட போடலாம். அப்புறமா இதில் அரை கப் அளவுக்கு சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இப்போ இதை நல்லா வந்து நம்ம கொதிக்க விட போகிறோம். நல்லா கொதித்து ஒரு 2லேருந்து ஒரு 3 மினிட்ஸ்க்கு இது நல்லா வேகட்டும். லோ மீடியம் ஃப்ளேமில் நம்ம வந்து கொதிக்க விட்டுடலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிட்ருக்கு. நம்மளுக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் ஆயிடுச்சு. இனிமேல் நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிட போகிறோம். இதில் தேவைப்பட்டால் நீங்கள் வந்து கண்டன்ஸ் மில்க் சேர்க்கலாம். இல்லை நம்ம நார்மல் சுகர் வேண்டாம் அப்படின்னா நாட்டு சக்கரை, வெல்லம் எது வேணால் நீங்கள் வந்து போட்டுக்கலாம். இப்போ அவ்வளோதான், நம்மளுக்கு இதை ஆஃப் பண்ணி வச்சிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் நல்லா ஆறுனதுக்கப்புறமா இதை ஒரு பவுலில் சேர்த்துட்டு இதை நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு எடுக்க போகிறோம். நம்ம ஃப்ரீசரில் வச்சோம் அப்படின்னா ஒரு 5 மினிட்ஸில் எடுத்துடலாம். இதுவே ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா ஒரு 1/2 அன் ஹவர் நீங்கள் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஒரு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. நல்லா சூப்பராக கூலிங்காக நம்மளுக்கு வந்து ஷர்பத் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் நம்ம தேவைப்பட்ட அளவுக்கு பாதாம் பிசின் போட்டுக்கலாம். நம்மளுக்கு வந்து நல்லா ஊறி கிடச்சிருக்கு. இப்போ எல்லாத்தையும் போட்டுடலாம். போட்டுட்டு இது கூடவே தேவைப்பட்டால் நீங்கள் நட்ஸு போட்டுக்கலாம். நான் வந்து பாதாம் பிஸ்தா வந்து கொஞ்சமாக கட் பண்ணி எடுத்திருக்கேன், அது போடலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் ஃப்ரூட்ஸ் கூட நல்லா புளிப்பு இல்லாத ஃப்ரூட்ஸ் வந்து கட் பண்ணி போட்டுக்கலாம். டேட்ஸ் போடலாம், அத்திப்பழம் போடலாம். எது உங்கள்கிட்ட இருக்குதோ அது வந்து நீங்கள் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நம்மளுக்கு தேவையான நட்ஸு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் தேவையான அளவுக்கு ஐஸ் க்யூப்பும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இம்மீடியட்டாக நல்லா கூலிங்காக சம்மருக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சர்வ் பண்ணிடலாம். இந்த வெயிலுக்கு ரொம்ப ரொம்ப உடல் குளிர்ச்சியாகவும் இருக்கும். அதே சமயம் நம்ம வந்து இது பீட்ரூட்டில் ரெடி பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறனால உடம்புக்கும் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இதில் எந்த ஒரு ஆர்டிஃபிஷியல் கலரோ எதுவுமே நம்ம ஆட் பண்ணலை. ஸோ குழந்தைங்களுக்கும் உடம்புக்கு ரொம்ப நல்லது. நல்ல வெயிலில் விளையாடிட்டு வர குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் பண்ணி கொடுங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக குடிப்பாங்க.
நாம் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, வாட்டர் மெலான் வச்சு ஒரு சூப்பரான சர்பத் எப்படி பண்ணலான்னு நாங்கள் பார்க்க போகிறோம். இது வெயிலுக்கு நல்ல ஜில்லுன்னு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உடம்புக்கும் நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். நீங்கள் தர்பூசணி பழத்தை இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா எல்லாருமே ரொம்ப விரும்பி குடிப்பாங்க. சரி வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இது பண்ணுறதுக்காக இந்த மாதிரி வாட்டர் மெலானை சின்ன சின்ன க்யூப்ஸாக நம்ம கட் பண்ணி எடுத்து தனியாக வச்சுக்கலாம். இப்போ இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டுடலாம். பகுதி பகுதியாக போட்டு நான் அரைச்சி எடுக்க போகிறேன். இப்போது ஒரு பகுதி அளவு வாட்டர் மெலான் போட்டுட்டு இது கூட நம்ம வந்து சர்பத்து தான் சேர்க்க போகிறோம். நன்னாரி சர்பத். இது வந்து எல்லா கடைகள்லேயும் கிடைக்கும். உங்களுக்கு சப்போஸ் கிடைக்கல அப்படின்னா நீங்கள் வந்து மூலிகை கடைகள்ல எல்லாம் நன்னாரி கிடைக்கும். வேர் இதை வந்து காய்ச்சி கூட நம்ம நன்னாரி சர்பத் ரெடி பண்ணலாம். அது எப்படி அப்படிங்கிற வீடியோ நெக்ஸ்ட் நான் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுவேன். இப்போது இந்த சர்பத் வந்து ஒரு 1/4 கப்பு போல் போட்டுக்கலாம். இப்போ அவ்வளோதான். இதில் தண்ணியோ எதுவும் சேர்க்காம நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துருங்க. ரொம்ப சிம்பிளான வேலை தான் இந்த ஒரு ஜூஸ் ரெசிப்பியை பொறுத்தவரை.
இப்போ இதை நல்லா வந்து வடிகட்டிடுங்க. இதில் அந்த ஜூஸ் எல்லாமே நம்மளுக்கு தனியாக வரணும். அந்த சீட்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம அரைக்கும் போது நல்லா அரைப்படும். அதுவும் சேர்ந்து நம்ம குடிக்கும்போது அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்காது. அதனால இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துருங்க. இப்போ பாருங்கள், நம்ம எல்லாத்தையுமே நல்லா வடிகட்டி எடுத்துட்டோம். இப்போது இதை வந்து உடனேவே சர்வ் பண்ணிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து இந்த தர்பூசணி பழத்தை ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்திருந்தனால எனக்கு ஐஸ் க்யூப்ஸ் எதுவும் தேவைப்படலை. நல்லா ஜில்லுன்னு தான் இருந்துச்சு. நீங்கள் சப்போஸ் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் 1-2 ஐஸ் க்யூப் கூட போட்டு வந்து குடிக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, சென்னையில் ரொம்ப ரொம்ப ஃபேமஸாக இருக்கக்கூடிய மோர்தாத்தா எப்படி பண்ணலான்னு தாங்க பார்க்க போகிறோம். இது நல்ல க்ரீமியாக டேஸ்டியாக இருக்கும். வெயில் சமயத்துக்கு உடலுக்கு நல்ல குளிர்ச்சி தரக்கூடியது. இது வந்து நீங்கள் நார்மலாக நம்ம மோர் ரெடி பண்ணுறதை விட இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். டேஸ்ட் வைஸும் ரொம்ப நல்லாயிருக்கும். சரி வாங்க, இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நான் டீட்டெயிலாக பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இது பண்ணுறதுக்காக ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு மாங்காய் எடுத்திருக்கேன். இதோட காம்பை மட்டும் நம்ம கட் பண்ணிவிட்டு இதை வந்து குட்டி குட்டி பீஸுக்கு நம்ம வந்து கட் பண்ணி எடுக்கணும். இதை வந்து நல்லா கழுவிட்டு கட் பண்ணுங்கள். ஏன் அப்படின்னா இந்த மாங்காயில் இந்த மாதிரி பால் வர ஆரம்பிச்சு அப்படின்னா அது வந்து கொஞ்சம் ஒரு துவர்ப்பு டேஸ்ட்டில் இருக்கும். அதனால் நல்லா கழுவிட்டு நம்ம வந்து கட் பண்ணி எடுக்கணும். இப்போது இது சின்ன சின்ன பீசஸுக்கு நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மோர் தாத்தாவோட ஒரு ஸ்பெஷாலிட்டி அப்படின்னே பார்த்திங்கன்னா இந்த மாங்காய் தான். இதோட ஒரு டேஸ்ட்டும் நம்மளுக்கு கிடைக்கிறனால இன்னும் நல்லா இருக்கும் ஃப்ளேவராக. இப்போ இதை வந்து நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்தோ ஒரு பவுலில் மாற்றிடலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நான் எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இனிமேல் நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு அதில் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இந்த மாங்காய் வந்து மாங்காய் துண்டுகள் போட்டுக்கலாம். போட்டுட்டு சில்லி, இது வந்து ஒரே ஒரு பச்சை மிளகாய். இது வந்து காரம் உங்களுக்கு அதிகமாக வேணும்னா 2 கூட போட்டுக்கோங்க. அப்புறமா ஒரு துண்டு அளவுக்கு இஞ்சி, இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டிருக்கேன். அப்புறமா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து சீரகம் போடணும். இது ஃப்ளேவருக்காக ஆப்ஷனல் தான், வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. அப்புறமா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, 1 கப் அளவுக்கு தயிர் எடுத்திருக்கேன். நம்ம 1 கப்பு தயிர் எடுத்தோம் அப்படின்னா 2 கப்பு தண்ணி சேர்க்கணும். அதான் ரேஷியோ. 1 கப்பு தயிருக்கு 2 கப்பு தண்ணி எடுத்துக்கோங்க. இதில் வந்து தேவைப்பட்டால் நீங்கள் புதினா, கொத்தமல்லி எது வேணால் போட்டுக்கலாம். ஆப்ஷனல் தான். நான் கருவேப்பிலை சேர்த்துருக்கனால அது வந்து போடலை. இப்போ 2 கப்பு தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா வந்து பிளெண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட போகிறோம். நல்லா அரைச்சி எடுக்கணும். இப்போ வந்து இதை வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தேவைப்பட்டால் உங்களுக்கு உப்பு எக்ஸ்ட்ரா வேணும் அப்படின்னா நீங்கள் எக்ஸ்ட்ராவாக போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வந்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இனிமேல் இதை கண்டிப்பாக வடிகட்டிடணும். அப்போ தான் இதோட ஃப்ளேவர் எல்லாமே இந்த பாலுக்குள்ளே, இந்த தயிருக்குள்ளே இறங்கி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வடிகட்டிட்டு அதை மாற்றிடுங்க. இனிமேல் உடனடியாக சர்வ் பண்ணிடலாம். தேவைப்பட்டால் நீங்கள் ஐஸ் க்யூப் கூட போட்டு சர்வ் பண்ணலாம். ஆனால் மோர் அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம அப்படியே குடித்தோம் அப்படின்னாலே உடம்புக்கு நல்ல குளிர்ச்சியாக இருக்கும்.
இதில் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு இன்க்ரீடியண்ட் அப்படின்னா அந்த கார பூந்தி தான். அதுவும் போட்டு சர்வ் பண்ணுங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ
நாம் என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக கொய்யா மாக்டெயில் எப்படி பண்ணலான்னு தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு சூப்பரான சம்மர் ரெசிபின்னு கூட சொல்லலாம். இந்த மாக்டெயில் பொறுத்தவரை இது ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நார்மல் ட்ரிங்கை விட நம்ம இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த கொய்யா ஜூஸ் நம்ம கடைகளில் வாங்காமல் வீட்டிலே ரொம்ப ஹெல்த்தியாக சூப்பராக பண்ணியிருக்கோம். ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து ரெடி பண்ணி பார்க்கலாம். இப்போ வாங்க இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். இது பண்ணுறதுக்காக ஒரு மிக்சி ஜாரில் ஒரு 4லேருந்து 5 புதினா இலை சேர்த்துக்கோங்க. அப்புறமா இதில் ஒரே ஒரு பழுத்த கொய்யாப்பழம், இதை நல்லா சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணிவிட்டு இதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூட அரை லெமன், பகுதியாக கட் பண்ண லெமன் வந்து சீடு எதுவும் இல்லாமல் இந்த மாதிரி பிழிஞ்சு விட்டுக்கோங்க. நல்லா பிழிஞ்சு விட்டதுக்கப்புறமா இதில் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து மிளகாய் தூள் வந்து சேர்க்குறோம். உங்ககிட்ட பிளாக் சால்ட் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து அது ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது கூட நம்ம வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பும் போட்டு இதை நல்லா வந்து அரைச்சி எடுத்துட்டு இதை வடிகட்டி எடுக்கணும். அரைக்கும் போது கொஞ்சமாக தேவைப்பட்டால் தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சிட்டு இதை நல்லா வடிகட்டிடுங்க. அப்போ தான் இதில் இருக்கக்கூடிய சீடெல்லாம் நம்மளுக்கு தனியாக கிடைக்கும். இந்த மாதிரி இதை வந்து நம்ம வேஸ்ட்டில் போட்டுடலாம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு கொய்யாவோட ஜூஸ் வந்து ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம ஜூஸாக ரெடி பண்ணிடலாம். இதுக்காக 2 கிளாஸ் எடுத்திருக்கேன். இதில் வந்து கொஞ்சமாக புதினா இலை மட்டும் நம்ம வந்து ஒன்று ஒன்று போட்டுக்கலாம். நல்லா ஃப்ளேவராக வாசனையாக இருக்கும். இப்போ இதில் லெமன் வந்து இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா ரெஸ்டாரண்ட்டில் கிடைக்கக்கூடிய ஸ்டைல்லாம் சூப்பராக இருக்கும். இப்போது நம்ம ரெடி பண்ண அந்த கொய்யா இருக்குல்ல, அதில் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஒரு கப்பில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூட ஸ்ப்ரைட் ஜூஸ் இருக்குல்ல, அது வந்து நம்ம சேர்க்கலாம். ஸ்ப்ரைட், 7 அப் எது வேணால் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். இதில் வந்து ஒரு 1/4 லிட்டர் அளவுக்கு நம்ம வந்து வாங்கினோம் அப்படின்னா 2 கப்புக்கு நம்மளுக்கு பர்ஃபெக்டாக சரியாக இருக்கும். இப்போது இது கொஞ்சமாக விட்டுட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து தேவையான அளவுக்கு ஸ்ப்ரைட் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு உடனேவே நல்லா சில்லுன்னு சர்வ் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதில் தேவைப்பட்டால் நீங்கள் கொஞ்சமாக ஐஸ் க்யூபும் போட்டுக்கலாம். இந்த ஜூஸை பொறுத்தவரை ஒரு எனர்ஜி ட்ரிங்காக கூட இருக்கும். நம்ம சட்டுன்னு இந்த மாதிரி ரொம்ப சீக்கிரமாக உடம்புக்கு நல்ல குளிர்ச்சியாக இந்த மாதிரி செஞ்சு குடிக்கலாம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபியும் கூட.
இன்றைக்கி நாம் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா நல்ல க்ரீமியாக திக்காக கோல்டு காஃபி எப்படி பண்ணலான்னு தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து ரெஸ்டாரண்ட்டில் பண்ணக்கூடிய அதே ஒரு ஸ்டைலில் பர்ஃபெக்டாக நம்ம வீட்லேயும் செய்யலாம். வெறும் சிம்பிளான பொருட்களை வச்சு ஜஸ்ட் இது பண்ணுறதுக்கு ரொம்ப டைம் எல்லாம் எடுக்காது. ஒரு 2 மினிட்ஸ்லேயே நம்ம வந்து குயிக்காக பண்ணி முடிச்சிடலாம். சரி வாங்க இது எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத இப்போ டீட்டெயிலாக பார்த்துடலாம். இப்போது எப்படி பண்ணலான்னு பார்த்துடலாம். இது பண்ணுறதுக்காக ஃபஸ்ட்டு வந்து நெஸ்கஃபே காஃபி பவுடர் தான் எடுத்திருக்கேன். இது வந்து 2 டேபிள் ஸ்பூன். நீங்கள் இன்ஸ்டன்ட் காஃபி பவுடர் எது வேணால் எடுத்துக்கலாம். இது கூடவே ஒரு 4லேருந்து 5 டேபிள் ஸ்பூன் போல் நம்ம வந்து சுகர் ஆட் பண்ணணும். ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஹாட்டாக இருக்கக்கூடிய வாட்டர் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போல் சேர்த்துக்கோங்க.
சேர்த்துட்டு இப்போ ஒரு விஸ்க் வச்சு இதை நல்லா வந்து நம்ம பீட் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இது வந்து பீட் பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் ஆகும். நம்ம இந்த மாதிரி பீட் பண்ண பண்ண இது கொஞ்சம் ஃப்ளஃபியாக வர ஆரம்பிக்கும். கொஞ்சம் ஒரு ஸ்டேஜில் நல்ல ஒரு லேசான ப்ரௌன் கலர் வரும். அது வரைக்கும் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இப்போ கிட்டத்தட்ட ஒரு 5 மினிட்ஸ் ஆயிருக்கு. ஒரு 7 மினிட்ஸ்லேயே இந்த அளவுக்கு நல்லா பர்ஃபெக்டாக நம்மளுக்கு வரும். இப்போ இந்த டல்கோனாவை நம்ம மாற்றி வச்சிடலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இனிமேல் சிம்பிளான வேலை தான். ஒரு மிக்சி ஜாரில் 1/4 கப் அளவுக்கு சுகர் ஆட் பண்ணியிருக்கேன். இதில் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல அந்த காஃபி மிக்ஸ், அதில் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் போல் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூடவே நல்லா சில்லுன்னு இருக்கக்கூடிய பால் காய்ச்சி ஆற வச்சு அதை ஃப்ரிட்ஜில் வச்சு நம்ம ஒரு 2 மணி நேரம் கழித்து எடுத்த பால் நல்ல கூலிங்காக இருக்கணும், அது வந்து சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட அப்படி கூலிங்காக பால் இல்லை அப்படின்னா ஐஸ் க்யூப் போட்டு நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த அளவுக்கு நல்லா க்ரீமியாக இருக்கும். இப்போ நம்ம வந்து ஒரு கப்பில் அரேஞ்ச் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம ரெடி பண்ண அந்த டல்கோனா இதில் வந்து ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அப்புறமா சாக்லேட் சிரப், இது வந்து ஆப்ஷனல் தான், உங்ககிட்ட இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து சேர்க்கலாம். இதை வந்து இந்த மாதிரி சைடில் நம்ம கிளாஸுக்கு இந்த சைடில் இப்படி வச்சிடலாம். இது பார்க்கவும் நல்லாயிருக்கும், டேஸ்ட் வைஸும் நல்லாயிருக்கும். அப்புறமா நம்ம இப்போ அரைச்சி எடுத்தோம்ல அந்த காஃபி, அதை அப்படியே இதுக்குள்ளே சேர்த்துடலாம். நல்ல கூலிங்காக நல்லா ஜில்லுன்னு இருக்கும். இப்போ கடைசியாக கொஞ்சமாக டல்கோனா நம்ம ரெடி பண்ண வச்ச அந்த காஃபி மிக்ஸையும் இந்த மாதிரி வச்சுட்டு மேலே வந்து கொஞ்சமாக சாக்கோ சிப்ஸும் நான் வந்து தூவி விட்டுருக்கேன். இது வந்து குடிக்கிறதுக்கு ரொம்பவே சில்லுன்னு இருக்கும். நம்ம காஃபி வந்து நார்மலாக சூடாக குடிப்போம், ஆனால் இதே மாதிரி நல்லா கோல்டாக நல்லா ஜில்லுன்னு குடிச்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இதே மாதிரி நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதேமாரி இன்னும் நிறைய ரெசிபிஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா Monis Spicy Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை டேக் கேர், பாய்.